எங்கும் நிறைந்திருக்கின்ற பரம்பொருளை ஓம் என்கிற பிரணவ ரீங்காரத்தினுடைய ஒலி வடிவத்தையே தன் ஆதார இருப்பிடமாக கொண்ட பரம்பொருளை, அந்த ஓம்கார ரீங்காரத்திலிருந்து மென்மேலும் பரிணாம வளர்ச்சியடைந்து இன்றைக்கு நம்முடைய செவிக்கு குளிர்வாய் மனதை மகிழ்விக்கக்கூடிய இசையாய் விளங்குகின்ற நல்ல கீதத்தினால் மிக பொருத்தமாக போற்றி வணங்கி இந்த நிகழ்விற்கு அற்புதமான ஆரம்பத்தை அமைத்து தந்திருக்கின்ற சங்கீத சான்றோர்களுக்கு மனப்பூர்வமான நன்றிகளையும், இத்தருணத்திலே அரங்கம் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற இந்நிகழ்வினுடைய சிறப்பு விருந்தினர் நிருத்யார்ப்பணா பரதக்கலை பள்ளியினுடைய நிறுவனர், இயக்குனர், நடன ஆசான் பரத நிருத்திய பிரியா ஸ்ரீமதி தாக்ஷாயினி ராமச்சந்திரன் அவர்களை அனைவர் சார்பிலும் மிகுந்த மரியாதையோடு வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நிகழ்வின் துவக்கமாக பரதநாட்டிய கலையையும் அதனோடு இணைந்து இந்த நிகழ்வை சிறப்பிக்கக்கூடிய இறைவன் உள்ளிட்ட அத்துணை நல்ல அம்சங்களையும் முறையாக வணங்கி போற்றி அவர்தம் ஆசி பெற்று கலைஞர்கள் நாட்டிய நிகழ்வினை துவங்க வழிவகை செய்யக்கூடிய புஷ்பாஞ்சலி என்கின்ற கலை வடிவத்தை பார்த்து ரசிக்கவிருக்கின்றோம். சுவாமிமலை திரு சுரேஷ் அவர்களினுடைய கலைப்படைப்பு பகுதாரி ராகத்தில் ஆதி தாளத்தில் புஷ்பாஞ்சலி அரங்கம் வரவிருக்கிறது. அதனுடைய நிறைவு அங்கமாக போற்றுதலுக்குரிய அர்த்தமுள்ள இந்து மதம் கண்ட கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் அவர்தம் குலதெய்வமாக விளங்கக்கூடிய கற்பக விநாயக கடவுளை போற்றி இயற்றிய விருத்தம் மிகச்சிறந்த ஓர் உள்ளீடாக இணைந்து வரவிருக்கிறது. நிகழ்வின் துவக்கத்தை தன்னுடைய நாட்டிய அணிவகுப்பை புஷ்பாஞ்சலி மற்றும் கற்பக விநாயகரின் துதியோடு இனிதே துவங்க அரங்கம் வருகிறார் ஸ்ருதிலயா பரதக்கலை பள்ளியினுடைய மாணவி ஆஷ்மிதா.
தாம் தாம் தஜண்ணு தாம் தக்க ஜண்ணு தோம் தோம் தரிமி தோம் திமி தக்கிட்ட தாம் தாம் தஜண்ணு தாம் தக்க ஜண்ணு தோம் தோம் தரிமி தோம் திமி தக்கிட்ட தாம் தாம் தஜண்ணு தாம் தக்க ஜண்ணு தோம் தோம் தரிமி தோம் திமி தக்கிட்ட தாம் தாம் தஜண்ணு தாம் தக்க ஜண்ணு தோம் தோம் தரிமி தோம் திமி தகிட்ட தாம் தாம் தஜண்ணு தாம் தக்க ஜண்ணு தோம் தோம் தரிமி தோம் திமி தகிட்ட தாம் தாம் தஜண்ணு தாம் ததிமி தோம் திமி தக்கிட்ட தாம் தாம் தஜண்ணு தாம் தக்க ஜண்ணு தோம் தோம் தரிமி தோம் திமி தகிட்ட தாம் தாம் தஜண்ணு தாம் தக்க ஜண்ணு தோம் தோம் தரிமி தோம் திமி தக்கிட்ட தாம் தாம் தஜண்ணு தாம் தக்க ஜண்ணு தோம் தோம் தரிமி தோம் திமி தக்கிட்ட தேம் தஜண்ணு தேம் தேம் தஜண்ணு ததீம் தேம் தஜண்ணு தக்க தீம் திமி தக்கிட்ட தேம் தஜண்ணு தேம் தேம் தஜண்ணு ததீம் தேம் தஜண்ணு தக்க தீம் திமி தக்கிட்ட ஜண்ணு தத்த ஜம் தக ஜணு தத்தோ ஜண்ணு தத ஜம் தக ததிமிதத்தோம் ஜணு தத ஜம் தக ஜணு தத்தோம் ஜணு தத ஜம் தக திமிதத்தோம் தாம் தக ஜணு ததீம் தீம் தக ஜணு தத்தோம் தோம் தக ஜணு ததீம் ஜணு ததீம் தாம் தக ஜணு ததீம் தீம் தக ஜணு ததீம் தோம் தக ஜணு ததீம் ஜணு ததீம் தஜணு ஜணு ததீம் ததீம் தக ஜணு ஜணு ததீம் ததீம் தக தஜணு ஜணு தத தீம் தீம் ததீம் ஜணு ததீம் ஜணு ததீம் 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 ததளாங்கு தோம் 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 ததீம் தோம் தோம் ததீம் ததளாங்கு ஜம் ஜம் ததி கிண்ணத்தோம் தீம் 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 ததி கிணத்தோம் தம் தம் தஜண்ணு தம் தக ஜண்ணு தோம் தோம் தனிமித்தோம் திமித கிட்டத்தோ. அற்புத கீர்த்தி வேண்டில் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டில் நலமெல்லாம் பெருக வேண்டில் கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை.